நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், குபேந்திரன் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், ஒருவர் தவறான பெண்களுடன் தொடர்பை வைத்து விட்டால் அவருக்கு வந்து எஸ்டிடிஸ் வரத்துக்கு எவ்வளோ காலமாகும்? ப்ளஸ் எய்ட்ஸ் ஆரம்ப கால மருந்துகள் இருக்கா? கண்டுபிடிக்க முடியுமா? க்யூர் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு.
ரொம்ப ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காரு நண்பர். ஒரு பாலியல் தொழிலாளி இல்லை பல்வேறோட செக்ஸ் வச்சுக்கக்கூடிய ஒரு நபரோட நீங்கள் தாம்பத்தியோரை வச்சுக்கிட்டா 2 நாள்ல இருந்து 6 மாதத்துக்குள்ள பாலியல் நோய்கள் வரலாம். ஒரு 30 நோய்கள் இருக்கு. சிஃபிலிஸ் அப்படின்னு நோய் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 நாள்ல இருந்து 90 நாட்களுக்குள்ள அந்த தொற்று நோய் வரும். ஒரு ஆழமான புண்ணு வரும், ஆனால் வலியே இருக்காது. புண்ணை பார்த்தா பயமாக இருக்கும், ஆனால் வலியே இருக்காது. 2-3 நாளில் சீல் மாதிரி வரலாம் ஆணுறுப்புலேருந்து. அது கோனோகாக்கஸ் யூரித்ரைட்டிஸ் அல்லது கிளாமைடியா அல்லது நெறி கட்டலாம், வேற வீங்கலாம். இப்படி நிறைய பிரச்சனைகள் வரலாம். HIV மற்ற பல்வேறு நோய்கள் சைலண்ட்டாக இருக்கும், உடனடியாக ஒன்றும் பெருசாக தெரியாது, நீண்ட காலம் கழித்து வரலாம். இது மாதிரி ஈடுபடக்கூடாது. நீங்கள் அப்படி ஈடுபட்டீங்கன்னா 72 மணி நேரத்தில் HIV தடுப்பு மருந்துகளை உடனடியாக உட்கொண்டீங்கன்னா HIVயை தடுக்க முடியும். ஒன்று. அதற்கப்புறம் மற்ற நோய்களை தடுக்கிறதுக்கும் கொஞ்சம் மருந்துகள் எடுத்தீங்கன்னா மற்ற நோய்கள் இருந்தாலும் குணமாயிடும், ஓரளவுக்கு தடுக்கவும் முடியும், வராமல் தடுக்க முடியும். அதுக்கான தடுப்பு மருந்துகள் இருக்குது. நீங்கள் பாலியல் மருத்துவர்களை பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இப்போ HIV மருந்துகள்லாம் தடுப்பு மருந்து பெப்புன்னு சொல்லுவோம், PEP. இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த மாத்திரைகளை எடுக்கணும். இப்போ ஒரு புதிய மருந்து வந்திருக்கு, லெனகப்பவிர். இந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா HIV தொற்று வராது. ஓரளவுக்கு இந்த மருந்து HIVயை குணப்படுத்த வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் கருதுறாங்க. இது ட்ரையலில் இருக்குது, இந்த மருந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இதை வந்து HIVயை தடுக்க உதவுகிறது. ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோன்னா நான் 30 நாள் மாத்திரை தேவையில்லை, லெனகப்பவிர். ஆனால் HIV இதை குணப்படுத்துமா அந்த ட்ரையலில் இருக்குது. ஒருவேளை இந்த மருந்துகள் HIVக்கு மாத்திரைகள் சாப்பிட்டு கண்ட்ரோலில் இருக்கவங்களை குணப்படுத்த உதவலாம். இன்னும் கொஞ்சம் இதனுடைய முடிவுகள் வர வேண்டியது இருக்குது. லெனகப்பவிர் ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வருமான்னு பார்ப்போம்.
சார், வர்ஷா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. சார், Dogy Style செக்ஸ் வச்சுக்கும் போது அடி வயிறு வலிக்குது, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வயிறு வலி இருக்குது, என்ன பண்ணலாம் சார்னு கேட்குறாங்க.
உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொசிஷனில் செக்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பொசிஷனை விட்டுருங்க. மொத்தம் வந்து 550 நிலைகளில் நம்ம செக்ஸ் வச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நிலை உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னா அந்த நிலையை தவிர்க்கலாம். முக்கியமாக அடிவேறு வலி ஏதாவது காரணம் இருக்கான்னு பாருங்கள். சில நேரங்களில் பெண்களுக்கு அடிவேறு வலி ஏன் வரும்னா, Pelvic inflammatory disease, PID, pelvic inflammatory டிசீஸ்னு ஒரு அடிவயிற்றுல கொஞ்சம் கிருமி தொற்று இருக்கும். ஆழமாக டீப்பாக பெனிட்ரேஷன் இருக்கும் நீங்கள் டாகி ஸ்டைலில் பண்ணும்போது. அப்போ அடிவயிறில் வலி தோன்றுவது இருக்கலாம். வேறு காரணங்களும் இருக்குது. பெண்களுக்கு அடிவயிறு வலினா பிஐடி, எண்டோமெட்ரியோசிஸ், சினைமுட்டை பையில நீர்க்கட்டிகள், அதே மாதிரி கர்ப்பப்பையில் நீர் கட்டிகள் போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்குது. இது என்ன காரணம்னு பார்க்கலாம். ஆண்களும் ஏதாவது அந்த மாதிரி காரணங்கள் இருந்ததுன்னா பார்க்கலாம். அவங்களுக்கு ஏதாவது ஃபியூனிகுலைட்டிஸ் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுறது நல்லது.
சார், யோகேஷ்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. Sir, PPP Pearly Penile Papules கிளான்ஸில் இருக்குது, இது நார்மலாக? கூகுள் வந்து இது கேன்சர் வரும்னு சொல்லுது, இது ரைட்டா ராங்கா அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது பிபிபின்னு சொல்லுவாங்க. இது ஆணுறுப்பினுடைய பின்பகுதியில் சின்ன சின்ன வில்லா மாதிரி கொஞ்சம் நீ இருக்கும். இது கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக தெரியும். இவை ஆபத்தானவை அல்ல. நீங்கள் அந்த சோப் போடுறீங்க, உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதில் அப்படின்னா அது கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாகவே இருக்கும். அது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. கேன்சர் வர்றதுக்கு இது காரணம் அல்ல.